நமது திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து கரூர் ஜெயாபுரம் இணைக்கும் ரிங் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் அருகிலும், வரவிருக்கும் இருபத்தைந்து ஏக்கர் கொண்ட Allithurai புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஐம்பது மீட்டர் அருகிலும், அல்லித்துறையில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக கமர்ஷியல் மற்றும் residential with upcoming corporation limit ஏரியாவாக அமைந்திருப்பதுதான் நமது AMJ Garden. நம்ம லே அவுட்ல இருந்து முன்னூறு மீட்டர் அருகில் ஸ்ரீ சிவானந்தா பாலாலயா ஸ்கூல், ஐநூறு மீட்டர் அருகில் ஹோலி கிராஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஒரு கிலோமீட்டர் அருகில் சோமரசன்பேட்டை, ரெண்டு கிலோமீட்டர் அருகில் வயலூர் முருகன் கோவில், ஐந்து கிலோமீட்டர் அருகில் பிஷப் ஹீபர் காலேஜ், ஆறு கிலோமீட்டர் அருகில் கவர்மெண்ட் ஜிஹெச், எட்டு கிலோமீட்டர் அருகில் மத்திய பேருந்து நிலையம் மற்றும் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளதா. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை வசதி, இபி வசதி, நாற்பது அடியில் சுவையான குடிநீர் வசதி அமைந்துள்ளது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அப்கமிங் கார்பரேஷன் லிமிட் ஏரியாவான நம்ம AMJ கார்டனில் உங்களுக்கான மனையை அமைத்துக் கொள்ள AMJ கார்டனில் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். கான்டாக்ட் செய்ய வேண்டிய எண் eight double six seven double six two seven one two அல்லது nine six triple seven three nine three zero seven.